சாலை பாதுகாப்பின் அவசியத்தையும் போக்குவரத்து விதிமுறைகள் பற்றிய விழிப்புணர்வையும் பள்ளி மாணவர்களிடையே ஏற்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம் என்று மத்திய தரைவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் சாலை பாதுகாப்பு சம்பந்தமான தொழில்நுட்ப மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், சாலை விபத்துகளால் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் மூன்று சதவீதம் அளவுக்கு பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். நாட்டில் ஏற்படும் சாலை விபத்துகளில் அறுபது சதவீத விபத்துக்கள் பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு இடையில் உள்ளவர்களால் ஏற்படுவதாக தெரிவித்தார். சாலை விபத்துக்களை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது விபத்துக்குள்ளான உண்மையான காரணங்களை விரிவாக ஆராய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். சாலை விபத்துகளால் பாதிக்கப்படுபவர்களுக்கு உதவும் நபர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சன்மானம் அளிக்கப்படும் திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் தற்சார்பு இந்தியாவை உருவாக்கும் இலக்கில் சிறுபான்மையினரின் பங்கு மிகவும் அவசியமானது என்று மத்திய சிறுபான்மை விவகாரங்களுக்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். தில்லியில் மாநில சிறுபான்மை ஆணையங்களின் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், சிறுபான்மையின மக்களுக்கு கல்வி மற்றும் திறன் மேம்பாடு அளிப்பதில் முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தினர், ஜெயின்கள் உள்ளிட்ட ஆறு பிரிவினரின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு பிரத்யேக திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். சிறுபான்மை சமூகங்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாட்டை வழங்கவும் அனைத்து மாநில சிறுபான்மை ஆணையங்களும் சிறப்பு திட்டங்களை அடையாளம் கண்டு செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்றுடன் நிறைவு பெற்றதை அடுத்து சேலத்தில் பிளஸ் டூ மாணவர்கள் வண்ணப் பொடிகளை ஒருவருக்கொருவர் பூசிக்கொண்டும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். சேலத்தில் முன்னூற்று இருபது அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த இருபதாயிரத்து இருநூற்று ஆறு மாணவர்களும் பதினேழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு மாணவிகளும் என முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு மாணவர்கள் தேர்வு எழுதினர். நூற்று ஐம்பத்தோரு தேர்வு மையங்களில் நடைபெற்று வந்த தேர்வுகள் இன்றுடன் நிறைவு பெற்றது. திருப்பூர் வெங்கமேடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வெழுதிய மாணவிகளிடம் ஆசிரியர் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக புகார் எழுந்ததைத் தொடர்ந்து அனைத்து மகளிர் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். தேர்வு அறையில் இருந்த ஆறு மாணவிகள் காப்பியடிப்பதற்காக பிட் பேப்பர் வைத்திருந்தார்களா என சோதனை செய்தபோது பணியில் இருந்த தனியார் பள்ளி ஆசிரியர் ஒருவர் சில்மிஷம் செய்ததாக மாணவிகள் புகார் கூறினர். இதனைத் தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் மாணவிகளிடம் சில்மிஷம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்தான்புல் மேயர் எக்ரம் இமாமோக்லுவை விடுதலை செய்யக்கோரி கடந்த ஆறு நாட்களாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் துருக்கி பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள எக்ரம் இமாமோக்லுவை இன்று சந்தித்தார். ஊழல் குற்றச்சாட்டில் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட மேயர் இமாமோக்லு ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகனின் இருபத்தி இரண்டு ஆண்டுகால ஆட்சிக்கு முக்கிய சவாலாக கருதப்படுகிறார்.
அவரது கைது துருக்கியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டங்கள் தொடங்கியதில் இருந்து ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக துருக்கி அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக பெண்களுக்கு இடைநிலை கல்வி தடை விதிக்கப்படுவது பல தலைமுறைகளுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. அந்நாட்டில் புதிய கல்வியாண்டு தொடங்கும் நிலையில் தாலிபான் ஆட்சியின் கீழ் மேலும் ஒரு வருட காலத்திற்கு பெண்களுக்கு இடைநிலை கல்வி மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மறுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஐநா மகளிர் அமைப்பின் நிர்வாக இயக்குநர் சிமா பஹூஸ், பெண்கள் பள்ளிக்கு திரும்ப வேண்டும் என்றும் கல்விக்கான வாய்ப்பை இழப்பது அவர்களின் உரிமைகளை பறிக்கும் செயல் என்றும் கூறினார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இன்று இருபத்தி மூன்று பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் கடந்த ஜனவரியில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கூடுதலாக பிணை கைதிகளை விடுவிக்கும் இஸ்ரேல் பரிந்துரையை ஹமாஸ் ஏற்கவில்லை. இதையடுத்து ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்ட இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை மீண்டும் தொடங்கியது. ஹமாஸ் பகுதியில் இருந்து தொடர்ந்து பொதுமக்கள் வெளியேறி வருகின்றனர்.